அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம்லேருந்து வந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வட்டம் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோயிலில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் சென்ட் பண்ணணும், என்னென்ன எஜுகேஷனல் டீட்டெயில்ஸு, என்னென்ன போஸ்டிங் அப்படின்றத விவரமாக பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தை சார்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. W W W dot H R C E dot T N dot government dot in மற்றும் H T T P S dot slash slash Rameswaram Ramanathar dot H R C E dot T N dot government dot in அப்படின்ற வலைத்தளத்தில் கட்டணம் இல்லாமல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் இதை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்க்கலாம். தமிழ் புலவர் அது வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறுபா வரையும் சொல்லியிருக்காங்க. மாநிலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தில் பிலெட் அல்லது பிஏ முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து பிளம்பர் ஒரு வேக்கன்சி இருக்குது. அரசில் அரசு அங்கீகாரம் பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனம் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து காவலர் வந்து பதினெட்டு வேக்கன்சி இருக்குது. பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரையும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கருணை இல்லம் காப்பாளர் அது வந்து பெண் தான் அப்ளை பண்ணணும். ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுவும் அதே சம்பளம் தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். துப்புரவு பணியாளர் வந்து இருபத்தேழு வேக்கன்சி இருக்குது. பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா வரையும் சம்பளம். இதுக்கும் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து தூர்வை வந்து ஸ்வீப்பர் சொல்லிட்டு இருபத்தாறு வேக்கன்சி இருக்குது. பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கால்நடை பராமரிப்பு வந்து கோசாலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். இதுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எந்த விண்ணப்ப இதுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து எப்படி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இணை ஆணைய செயல் அலுவலர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம் நகர் மற்றும் வட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப் இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க.
இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்னதாக வரவேற்ற விண்ணப்பங்கள் பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு பின்னர் வர வரப்பெறும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறக்காமல் இதுக்கு வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண், எந்த வரிசை எண் அப்படின்றது மென்ஷன் பண்ணிவிட்டு மற்றும் எந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு தெளிவாக வந்து பெரிய எழுத்துக்களை குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் நேர்முக தேர்வுக்கு அழைப்பாணை அனுப்ப ரூபாய் இருபத்தைந்து மணி மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனு அனுப்ப வேண்டும். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த ஸ்டாம்ப் அந்த இதோட சேர்த்து அனுப்பணும், செல்ஃப் அட்ரஸ் போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து twelve three twenty twenty five. விண்ணப்பதாரர் ப விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். இங்கே இந்த ப்ளூ கலரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. விண்ணப்பம் வந்து அந்த வெப்சைட்லேயோ இல்லைனா வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.